இன்றும் நாளையும் தமிழ்நாட்டில் பெரும்பாலான மாவட்டங்களில் வெயிலுடைய தாக்கம் பொறுத்த வரைக்கும் ஒருபுறம் தீவிரமாக இருக்கும். அதே சமயங்களில் மறுபடியுமாக கனமழை பொறுத்தவரை நமக்கு தொடங்க வாய்ப்பு இருக்கு. எப்போ எந்த தேதிகளில் வெயிலுடைய தாக்கம் அதிகமாக இருக்கும், எந்த தேதிகளில் மீண்டும் கனமழை தொடங்க போகுது அப்படிங்கிற மிக தெளிவான தகவல் தயவு செய்து தெரிஞ்சுக்கிட்டு போங்க. ஏன்னா வெயில் மட்டுமே எல்லா நாட்களும் இருக்க போறது கிடையாது அப்படிங்கிறத நம்ம சொல்லியிருக்கிறோம். கனமழை தேதிகள் மறுபடியுமாக எந்தெந்த மாவட்டத்தில் பதிவாகும் அப்படிங்கிறதையும் தொடர்ந்து பார்க்கலாம். இன்றைக்கும் நாளைக்கும் வெயிலுடைய தாக்கம் மிக மோசமாக தமிழ்நாட்டில் காணப்படும், இயல்புக்கும் அதிகமாக. நண்பர்களே, நீங்க மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா அடுத்த கோடை மழையினுடைய தீவிரம் எப்பொழுது இருக்கும் அப்படிங்கிறத சொல்ல போகிறோம். அந்த தேதியில நீங்க நோட் பண்ணி வச்சுக்கிட்டாலே பெரும்பாலும் மழையிலிருந்தும் வெயிலிருந்தும் நம்ம தப்பித்து கொள்ள முடியும். அதனால சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நண்பர்கள் உறவினர்களுக்கு தெரியப்படுத்த மறக்காம ஷேர் பண்ணுங்க, அவங்களும் பார்த்து பயன்பெற்றுக் கொள்ளட்டும். தமிழ்நாட்டில் இன்றும் நாளையும் பகல் நேர வெப்பநிலை பொறுத்தவரை மிக மோசமாக காணப்படும். அதை ஏற்கனவே சொன்னது போல இயல்பிலிருந்து கூடுதல் வெப்பம் பதிவாகும் என்பது அப்படிங்கிறதுனால பொதுவாக 35 டிகிரி செல்சியஸ் பதிவாக வேண்டிய இடத்துல 37 டிகிரி செல்சியஸ் ஆகவும் 38 டிகிரி செல்சியஸ் ஆகவும் வெப்பம் பதிவாகும். அதே மாதிரி இன்னும் ஒரு சில மாவட்டத்தில் 39 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் வெப்பம் பதிவாக வாய்ப்புகள் இருக்கு. அதனால கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. எந்தெந்த மாவட்டத்திற்கு இந்த அதிக வெப்பம் எச்சரிக்கை அப்படிங்கிறத இப்ப நம்ம சொல்ல போறோம். முதலாவதாக செங்கல்பட்டு மாவட்டம். செங்கல்பட்டு மாவட்டத்தில் பல்வேறு பகுதிகளில் 38 டிகிரி செல்சியஸ்க்கு மேலாகவே வெப்பம் பதிவாக வாய்ப்பு இருக்கு. காஞ்சிபுரம் மாவட்டம், வேலூர் மற்றும் திருப்பத்தூர் மாவட்டங்கள், இந்த 4 மாவட்டங்களிலும் அநேக இடங்களில் வெப்பம் மிக தீவிரமாக இருக்கும். தயவு செய்து எச்சரிக்கையாக இருங்க. குறிப்பாக காஞ்சிபுரம் மாவட்டத்தில் ஸ்ரீபெரும்புத்தூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், காஞ்சிபுரத்தினுடைய நகர பகுதிகளில் வெப்பம் பொறுத்த வரைக்கும் 38 முதல் 39 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் வெப்பம் மிக கடுமையாக இருக்கும். வேலூர், திருப்பத்தூர் மற்றும் ராணிப்பேட்டை வெப்ப அலை பொறுத்த வரைக்கும் இந்த பகுதிகளில் வீச வாய்ப்பு இருக்கு. வேலூர், திருப்பத்தூர் மற்றும் ராணிப்பேட்டையில் இயல்புக்கும் மிக அதிகமான வெப்பமானது பதிவாக போகிறது. திருவண்ணாமலை மாவட்டம். திருவண்ணாமலை மாவட்டத்தில் எல்லா பகுதிகளிலுமே அனைத்து இடங்களிலும் வெப்பம் மிக தீவிரமாக பதிவாகும். கிருஷ்ணகிரி மற்றும் தருமபுரி இந்த இரண்டு பகுதிகளில் அதிகாலை நேரங்களில் கொஞ்சம் பனிப்பொழிவு காணப்படுங்க. இன்னும் அடுத்து வரக்கூடிய சில நாட்களுக்கு.
கிருஷ்ணகிரி, தருமபுரி மற்றும் திருப்பத்தூர், ராணிப்பேட்டை போன்ற மாவட்டங்களில் பகல் நேரங்களில் என்னதான் வெயிலுடைய தாக்கம் மிக கொடுமையாக இருந்தாலும் அதிகாலை நேரங்களில் பனிப்பொழிவுங்கிறது இன்னும் அடுத்து வரக்கூடிய ஒரு வாரத்திற்கு உங்களுக்கு தொடர்ந்து நீடிக்கும். ஏன்னா தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட 90% அதிகாலை பனிப்பொழிவுங்கிறது குறைஞ்சிருச்சு. இன்னும் நமக்கு மீதம் இருக்கிறது இன்னும் 10% தான். அதுவும் இந்த உள் மாவட்டத்தில் சில பகுதிகளில் இந்த அதிகாலை நேர பனிப்பொழிவை பார்த்துட்டு இருக்கிறோம். கிருஷ்ணகிரி, தருமபுரி, திருவண்ணாமலை, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை போன்ற எல்லா பகுதிகளுக்கும் இனி வரும் நாட்களில் அதிகாலை நேர பனிப்பொழிவுகள் கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து பகல் நேர வெப்பநிலையும் மோசமடையும். அடுத்ததாக சேலம், நாமக்கல், கரூர் இந்த 3 மாவட்டங்களிலும் நமக்கு வந்து 37 முதல் 39 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் வெப்பம் பதிவாக வாய்ப்பு இருக்கு. திருப்பூர், ஈரோடு, விழுப்புரம் மற்றும் கடலூர் மாவட்டங்கள் இந்த பகுதிகளுக்கும் ரொம்ப தீவிரமான வெப்ப அலை பொறுத்த வரைக்கும் வீச போகுது. கடலூர், விழுப்புரம் போன்ற வட தமிழக கடலோர மாவட்டங்கள், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், புதுச்சேரி போன்ற இடங்கள், அதை தொடர்ந்து கள்ளக்குறிச்சி மாவட்டங்கள் கூட நம்ம சேர்த்து கொள்ளலாம். ஏன்னா அங்கேயுமே கூட வெப்ப அலை பொறுத்த வரைக்கும் வீச வாய்ப்பு இருக்கு. கள்ளக்குறிச்சி, கடலூர், விழுப்புரம், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் இந்த இடங்கள் எல்லாமே நமக்கு கடுமையான வெப்பம் பொறுத்த வரைக்கும் அதிகரிக்க வாய்ப்பு இருக்கு. அனல் காற்று மிக மோசமாக வீசும். அதனால சாலையோரங்கள்ல இருக்கக்கூடிய எல்லா இடங்களுமே இந்த அனல் காற்று அப்படிங்கிறது ரொம்ப அதிகமா இருக்கும். குறிப்பாக பகல் 12 மணி முதல் கணிசமாக வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் உயர தொடங்கி பகல் 12 மணி முதல் 3 மணி வரைக்கும் இந்த வெப்ப அலை பொறுத்த வரைக்கும் மிக தீவிரமா இருக்கும். இதுல எப்போ உச்சகட்டம் ரொம்ப அதிகமா இருக்கும் அப்படின்னா அந்த பீக் லெவல்னு சொல்லக்கூடிய வெயிலுடைய தாக்கம் மிக அதிகமாக இருக்கக்கூடிய நேரம் பகல் 2 மணிக்கு, 2 மணி முதல் 3 மணி வரை இந்த காலகட்டங்களில் தான் வெயிலுடைய தாக்கம் மிக உச்சத்தில் காணப்படும். செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், கடலூர், விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை என சொன்ன எல்லா மாவட்டங்களும் அறிவித்த மாவட்டங்களில் மட்டும் குறிப்பாக பகல் நேரங்களில் 2 மணி முதல் 3 மணி வரை இருக்கக்கூடிய நேரங்களில் மிக அதிக வெப்பமானது பதிவாகக்கூடும். அடுத்து வரக்கூடிய 48 மணி நேரத்திற்கு இயல்பிலிருந்து கூடுதல் வெப்பமானது பதிவாகும். 48 ஹவர்ஸ், அதாவது நெக்ஸ்ட் 2 டேஸ்க்கு உங்களுக்கு ரொம்பவே ஒரு மோசமான ஒரு வானிலை பொறுத்த வரைக்கும் இருக்க போகிறது. தயவு செய்து வீட்டிலே நீங்க சேஃபா இருங்க. வெளியே செல்கிறத பெரும்பாலும் தவிர்த்து கொள்ளுங்க. ஏன்னா இது வந்து வெப்ப அலைனுங்கிறதுனால கண்டிப்பாக ஒரு மோசமான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடும். ஒரு மழைனா எப்படி நம்ம வீட்டிலேயே சேஃபா இருப்போமோ அதே போல இந்த கோடை காலங்கள்ல அதிக வெயில் பதிவாகிற நேரங்கள் மட்டும், எல்லா நாளும் கிடையாதுங்க. என்னென்னைக்கெல்லாம் நம்ம அதிக வெயில் பதிவாகும்னு சொல்லி நம்ம தேதிகள் கொடுக்குறோமோ அன்னைக்கு மட்டும் பெரும்பாலும் நீங்க வீட்டிலே இருக்கிறது ரொம்பவே நல்லது.
மார்ச் 3வது வாரத்தில் மீண்டும் பரவலாக கனமழை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் அதிகரிக்க வாய்ப்பு. இதை தாங்க எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்கிறோம். ஒரு மழை ஒண்ணு வராதான்னு சொல்லி இதை தான் நம்ம எதிர்பார்த்துட்டு இருக்கிறோம். மழை கண்டிப்பாக உண்டு. வெயில் எந்த அளவுக்கு ஒரு மோசமாக இருக்கோ அதே அளவுக்கு மிக கடுமையான கனமழையும் காத்திருக்கும். குறிப்பாக மார்ச் 3வது வாரம், அதாவது 16ஆம் தேதி அல்லது 17ஆம் தேதிக்கு அப்புறம் படிப்படியாக தென் மாவட்டத்துல ஒரு மழை பொழிவை நம்ம பார்க்க போறோம். ஒரு கனமழைக்கான எச்சரிக்கை இருக்கு மார்ச் 3வது வாரத்துல. அதாவது மார்ச் 14, 15 வரைக்கும் நமக்கு வெயிலுடைய தாக்கம் தான் அதிகமா இருக்கும். அதுக்கப்புறம் மார்ச் 16, 17ல இருந்து படிப்படியாக தென் மாவட்டத்துல மழை தொடங்க வாய்ப்பு இருக்கு. அது அப்படியே நமக்கு சென்று மார்ச் 22, 23 வரைக்கும் விட்டு விட்டு பரவலாக லேசான மழை, மிதமான மழைக்கும் எதிர்பார்க்க முடியும். ஆகவே தொடர்ந்து நீங்க நண்பர்களே மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க, துல்லியமான வானிலை அறிக்கையை பெற்றுக்கொள்ளுங்க. ஏன்னா இந்த மார்ச் மாதத்தில் மழையும் இருக்கிறது, அதே சமயங்களில் வரலாறு காணாத வெப்பநிலையும் பதிவாக போகிறது. ஆகவே மார்ச் தொடக்கத்தில் ஒரு வெப்ப அலை வீசினாலும் இந்த மார்ச் முடியும் தருவாயில் நல்ல ஒரு தீவிரமான ஒரு மழையை கொடுத்துட்டு தாங்க இந்த மார்ச் முடிய போகுது. அதனால மே மாதத்தை விட மார்ச்ல மோசமான வெப்பம் பதிவாகுதுன்னு சொல்லி தயவு செய்து பயப்படாதீங்க. இந்த மார்ச் மாதத்தில் 3வது வாரத்தில் குறிப்பாக மதுரை முதல் கன்னியாகுமரி வரை இருக்கக்கூடிய அனைத்து தென் மாவட்ட பகுதிகளுக்கும் மழை காத்திருக்கிறது. டெல்டா மாவட்டத்துல மழை பகுதியாக இருக்கும். ஆனா வட தமிழ்நாட்டுல இன்னும் நமக்கு மழை தீவிரமாகிறதுக்கான வாய்ப்புகள் எதுவுமே இல்லாம இருக்கு. மார்ச் 3வது வாரத்திலும் வட தமிழ்நாட்டிற்கு ஏமாற்றமே மிஞ்சுகிறது. இன்னும் நாட்கள் இருக்கு அப்படிங்கிறதுனால தொடர்ந்து இந்த மழையை பத்தி நம்ம தீவிரமா கண்காணிச்சிட்டு இருக்கோம். உங்களுக்கு வட தமிழ்நாட்டுல மழை வர வாய்ப்பு இருந்தா உறுதியா அறிவிக்கிறோம். தற்போதைக்கு தென் தமிழ்நாட்டில் மட்டும் மார்ச் 15 பிறகு நீங்க மழை வாய்ப்புகள் பார்த்துக்கோங்க. அது வரைக்கும் வெப்ப அலை பொறுத்த வரைக்கும் தொடர்ந்து வீசும். மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை போன்ற மாவட்டங்கள்லாம் 37 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் வெப்பநிலையானது காணப்படும். தென் மாவட்டத்தினுடைய கடலோர பகுதிகள் மற்றும் வட தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கடலோர மற்றும் கடல் ஒட்டிய பகுதிகளுக்கு மட்டும் இயல்பான வெப்பநிலை பதிவாகும். மற்றபடி அந்த உள் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சமவெளி பகுதிகள்லாம் வெப்ப அலை பொறுத்த வரைக்கும் வீசும். நண்பர்களே, நீங்க மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.